சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் ஐயா கவன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
கோடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் உத்தரவு வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
பாண்டி ஐயா பாத சரணங்களோ தான் பணிந்தேன் பாத்துக்கல வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
மகனே யார் நீ?
ஐயா,
எதற்காக அழைத்தாய்? என்னை அழைத்த காரணம் என்னடா?
சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேர் வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
சொந்த ஊரு மதுரையா என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரையா என் பேரு வெள்ளச்சாமி.
தெற்குத்தி அள்ளலையா தென்னாட்டு ஏழையா,
தெற்கத்தி கள்ளனையா தென்னாட்டு வீரனையா,
வீராதி வீரனையா விரட்டப்பட்டு வந்தேன் ஐயா.
வீராதி வீரனையா வீரபத்திர சபையா,
சாமி வாழ வழியும் இல்லை வழக்கடனாதியிலே
மனசாட்சி
இருக்க இடமும் இல்லை இனியும் தப்பி போவதில்லை. சாமி சாமி மதுரை ஜக்கப்பட்டியிலே சேதுபதியோட மக வெள்ளச்சாமியனா அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் மலைச்சாமி கோனார் மக வெள்ளையும் அவர் இருவரை இனவிட்டு இனமாறி வீட்டுக்கு தெரியாம ஓடி வந்த சாமி இதை எப்படியே தெரிந்து கொண்டு வெள்ளையம்மா அண்ணக 7 பேரும் விட்டர் படத்துக்கிட்ட எங்களை விரட்டி வர்றாங்க சாமி. நாங்க ஒண்டி பிழைக்கிறதுக்கு வழி இல்லையா, தெய்வமே துணை என்ன உன்னை நம்பி வந்துட்ட சாமி, எங்களை கிடைக்க கொடு சாமி.
மகனே வெள்ளச்சாமி மகனே வெள்ளையம்மாள், நீயே ஒரு இனம், நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ணை வேறு இனம்.
ஐயா சாமி, உண்மை
இருவரும் வெவ்வேறு இடத்திலே பிறந்திருந்தாலும் பாண்டி நாங்கள் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று தஞ்சம் என்று வந்திருக்கின்ற அப்படிதானே?
உண்மைதான் தெய்வமே.
ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியோ இன்னும் முனை முக்கா நாளிகை. இந்த முனை முக்கா நாளிகைக்குள் மாண்டு மரணித்து இறந்து போ சாமி, சாமி.
ஐயோ ஆண்டவா, வேண்டாம் சாமி, நாங்கள் வாழ வேண்டுமே சாமி, நாங்கள் வாழ வேண்டுமே, எங்களை பிரித்து விடாதீர்கள், நாங்கள் வாழ வேண்டுமே சாமி.
முடியாதடா, முடியாது. ஒரு நாளும் உனக்கு ஏதோ அடைக்கலம் கொடுக்க முடியாது வெள்ளச்சாமி.
ஐயோ உன்னையே நம்பி வந்தவே சாமி, தானும் அடக்கந்தர மறுத்தால் எங்கேயா செல்வோம், எங்களுக்குன்னு யார் இருக்கிறா? உன்னை நம்பி வந்தவே நீயும் அடைக்கலம் தருத்தா நான் எங்கேயா செல்வோம்? இனியும் இருக்க மாட்டேன் சாமி, எங்கேயாவது சென்று மாட்டப்படுது
வெள்ளச்சாமி நில். இந்த பாண்டி முடியில் தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒருபோது மீன் போனதில்லை.
சாமி. ஐயா சாமி
அங்க தெரிகிறதா ஏழு கணமான செவ்வாழை தோப்பு தெரிகிறதா?
தருகிற சாமி கோபாது
அங்க சென்று ஒளிந்து கொள்ளுங்கள்.
ஐயா
நான் கூறிய முனை முக்கா நாள் இருக்கு. நீ மீண்டு வந்தால் மீண்டும் உன்னை சந்திக்கின்றேன். மீண்டும் வாழை மர தோப்பிலே சந்திப்ப வெள்ளச்சாமி.
சாமி பாண்டியா இல்லையம்மா, பாண்டிமணி தெய்வம் சொன்னதை அறிந்தாயா?
அறிந்தேன் சுவாமி.
இருவரும் மீண்டும் உயிர் பிழைத்து வந்தால் உனக்கு அடைக்கலம் தர வேண்டும் சொன்னார் அப்படி என்றால் அந்த வாழமர சோழியை விழுந்திருக்கும் பொழுது உன்னுடைய அண்ணன் மகளா வந்து விட்டார்கள் என்றார்.
சுவாமி.
என்னை விட்டுட்டு போயிரியா வெள்ளையம்மா?
சுவாமி.